பூரி ஜெகநாதர் கோவிலில் இருக்கும் ரகசியங்களும் மர்மங்கள் அடங்கிய பாதாள அறைகள் இருக்கிறது. பத்மநாத சுவாமி கோவிலில் கண்டெடுக்கப்பட்ட பொக்கிஷங்கள் மாதிரியே இந்த கோவிலிலும் பொக்கிஷங்கள் இருக்கிறது. அதாவது பூரி ஜெகநாதர் கோவிலில் அடிப்பகுதியில் இரண்டு அடுக்குகளாக பிரிக்கிறார்கள். முதலில் இருக்கும் சேம்பர் மூன்று அறைகள் இருக்கிறது. இந்த மூன்று அறையையும் திருவிழா நேரத்தில் மட்டும் திறக்கப்படுகிறது. ஆனால் உள்புறம் இருக்கும் இரண்டாவதாக சேம்பரில் மூன்று அறைகள் இருக்கிறது. அதை திறந்து பல நூற்றாண்டுகள் ஆகிறது என்று சொல்கிறார். அதன் பிறகு 1985இல் ஒரு முறை பாதாள அருகே விரிசல்கள் ஏற்படுகிறது. அந்த விரிசல்களை சரி செய்வதற்காக அரசாங்கம் சார்பில் ஒரு குழுவை அனுப்புகிறார்கள். இவர்கள் உள்புறம் திறக்கப்படாமல் இருக்கும் அந்த மூன்று அறைகளில் இரண்டு அறைகளில் திறந்து விடுகிறார்கள். ஆனால் கடைசியாக இருக்கும் ஆறாவது அறையை திறக்கும் போது பாம்புகளின் சத்தம் அதிகமாக கேட்கின்றது என்று சொல்லி அந்த அறையில் திறக்காமல் வந்து விடுகிறார்கள். ஆனால் இந்த ஆறாவது அறையில் இருக்கும் மிகப்பெரிய மர்மம் என்னவென்றால், 2018இல் அந்த பூரி மாவட்டத்தில் கலெக்டராக இருந்த ஒருவரிடம் பூரி ஜெகநாதர் கோவிலில் இருக்கும் திறக்கப்படாத ஆறாவது அறையும் சாவியை கோயில் நிர்வாகம் கொடுத்து இருக்கிறது. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு திடீரென அந்த கலெக்டர் சாவி தொலைந்து போய்விட்டது, எங்கே தேடியும் கிடைக்கவில்லை என்று கூறி அதிர்ச்சி அடைய வைத்தார். அதன் பிறகு.